வணக்கம் தமிழ் சொந்தங்களே. விவசாயம் சார்ந்த நிறைய வகையான தகவல்கள் நம்ம Tamil Velanmai சேனல் வாயிலாக வந்து தொடர்ந்து வரப்போகுதுங்க. அதனால் மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் விவசாயிகளாக இருந்தாலும் சரி, அல்லது விவசாயம் சார்ந்து ஏதாவது தொழில் செய்யணும்னு நினைத்தவங்களாக இருந்தாலும் சரி, இந்த காணொலி நிச்சயமாக வந்து உங்களுக்கு பெரிய லெவலில் பயனுள்ளதாக இருக்குங்க. நம்ம நாடே வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் சார்ந்த நாடு தாங்க. இப்படிப்பட்ட இந்த விவசாயம் சார்ந்த நாட்டில் மதிப்பு கூட்டல் மூலம் வந்து பெரிய லெவலில் லாபம் ஈட்ட முடியுங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பசுக்கள்ல இருந்து தயாரிக்கப்படுறது தாங்க அந்த பஞ்சகவ்யா. பயிர் ஊக்கிகளாகவோ நம்ம மண்ணோட வளத்தை பெருக்கிறதாவோ வந்து பல வருஷமும் வந்து பயன்படுத்திக்கிட்டு வந்தோம். ஆனால் இப்படிப்பட்ட இந்த பஞ்சகவ்யால இருந்தே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வகையான பொருட்கள் வந்து தயாரிக்கிறாங்க. இந்த பஞ்சகவ்யாங்கிறது மாடுகள்ல இருந்து கிடைக்கப்படக்கூடிய 5 வகையான பொருட்களை கொண்டு தயாரிக்கிறாங்க. அதில் சாணம், கோமியம், பால், தயிர் மற்றும் நெய், இந்த 5 வகையான பொருட்கள் கொண்டு தாங்க வந்து தயாரிக்கிறாங்க. இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா வெல்லம், இளநீ, அதுக்கப்புறம் வாழைப்பழம் இதையும் வந்து போட்டு கலந்து தான் வந்து தயாரிப்பாங்க. இது மண்ணுக்கு மிகப்பெரிய லெவலில் வளத்தை சேர்க்குதுன்னு வந்து சொல்லலாம். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிக்யூடாக வந்து கொடுக்காம இதே ஒரு திட நிலையில் வந்து இருக்கிற மாதிரி நிறையா வகையான ஆய்வுகள் பண்ணி விளக்கு மற்றும் சாம்பிராணியை வந்து உருவாக்கியிருக்காங்க. இது இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்குன்னே வந்து சொல்லலாங்க. நிறைய நபர்கள் அமேசான் மற்றும் ஃப்ளிப்கார்ட்டில் இந்த தொழிலை கற்றுக்கிட்டு விற்பனை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் வந்து விற்பனை செய்கிறாங்க பாருங்கள். இது மாதிரி தொழில்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் ட்ரெண்டிங்கில் போகிறனால இந்த தொழிலை நீங்களும் கற்றுக்கிட்டு பெரிய லெவலில் நீங்களும் விற்பனை செய்ய முயற்சி செய்யலாங்க. சரி, இப்படிப்பட்ட இந்த தொழிலை வந்து எங்கே கற்றுக்கலான்னு கேட்டிங்கன்னா நம்ம அரசாங்கத்தின் மூலமே வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு பகுதிகளில் இது இலவச பயிற்சி வகுப்பு வந்து நடந்துக்கிட்டு இருக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு பயிற்சி வகுப்பு பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பஞ்சகவ்யா விளக்கு மற்றும் பஞ்சகவ்யா சாம்பிராணி தயாரிப்பு பற்றிய செய்முறை இலவச பயிற்சி வகுப்பு நடைபெறும் இடம் பஞ்சாப் நேஷனல் வங்கி உழவர் பயிற்சி மையம், பிள்ளையார்பட்டி, சிவகங்கை மாவட்டம். நடைபெறும் நாள் ஜூன் 19, 2025. தொலைபேசி எண் 9488575716. இந்த பயிற்சி வகுப்புக்கு முன்பதிவு முக்கியங்க. அதனால் இப்போ நான் சொன்ன இந்த தொலைபேசி எண்கள் மூலம் முன்பதிவு செஞ்சுக்கிட்டே போங்க. இந்த காணொலி பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போல் காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம Tamil Velanmai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.